வழங்குவோர்
Safa Fashions, Om Shakti Complex, Sindhu Poonthurai, Tirunelveli Junction.
Nellai டவுனில் உள்ள வ.உ.சி மணிமண்டபத்தின் நுழைவாயில் அடையாளம் தெரியாத வாகனம் உரசி சென்றதால் சேதமடைந்துள்ளது. நெல்லையில் வ.உ.சி மணிமண்டபம் பொருட்காட்சி திடலில் அமைந்துள்ளது. எனவே பொருட்காட்சி திடலின் வாயிலில் வ.உ.சி மணிமண்டபத்தின் நுழைவாயில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நுழைவாயில் வழியாகத்தான் பொருட்காட்சியில் அரங்குகளை அமைக்க சரக்கு ஏற்றி வரும் லாரி போன்ற கனரக வாகனங்கள் வந்து செல்கின்றன. அப்படிப்பட்ட கனரக வாகனங்களில் ஏதோ ஒரு அடையாளம் தெரியாத கனரக வாகனம் உரசி சென்றதால் நுழைவாயில் சேதப்படுத்தப்பட்டுள்ளது. சேதப்பட்டுள்ள நுழைவாயிலை உடனடியாக சீர் செய்ய வேண்டுமென்று பொதுமக்கள் மத்தியில் எதிர்பார்ப்பும் உருவாகியுள்ளது. அரசு அதிகாரிகள் துரித கதியில் செயல்படுவார்கள் என பொதுமக்கள் நம்பிக்கையுடன் காத்திருக்கின்றனர்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் கதிர் டிவி.